சுவாமி விவேகானந்தரின் கர்மயோகத்திலிருந்து அவரவர் நிலையில் அவரவர் பெரியவரே என்ற தலைப்பில் பகுதி நான்கு. நற்பெயர் பெற அவன் எல்லா வழிகளிலும் பாடுபட வேண்டும். சூதாடுவதையும் தீயோர் சேர்க்கையையும் விட வேண்டும். பொய் பேசக்கூடாது. பிறருடைய துன்பத்திற்கு எந்த விதத்திலும் காரணமாக கூடாது. பல நேரங்களில் மனிதர்கள் தங்களால் இயலாத ஒன்றில் ஈடுபட்டு விடுகிறார்கள். எனவே அதை செய்து முடிப்பதற்காக மற்றவர்களை ஏமாற்ற நேர்கிறது. அத்துடன் எல்லா விஷயங்களிலும் காலத்தின் பங்கை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் தோல்வியாக இருந்தது மற்றொரு வேளையில் பெரிய வெற்றியாக மாறிவிடக்கூடும். இல்லறத்தான் உண்மையை பேச வேண்டும். அதையும் மென்மையாகவும் பிறர் விரும்புகின்ற வகையிலும் அவர்களுக்கு நன்மை செய்கின்ற விதத்திலும் பேச வேண்டும். பிறருடைய விஷயங்களை பற்றி அவன் பேசக்கூடாது. குளங்கள் வெட்டுதல், சாலை ஓரங்களில் மரங்கள் நடுதல், மக்களுக்கும் விலங்குகளுக்கும் சத்திரங்கள் கட்டுதல், சாலைகளும் பாலங்களும் அமைத்தல் போன்ற பணிகளை செய்யும் இல்லறத்தான் பரம யோகிகள் செல்லும் குறிக்கோளை நோக்கி பயணம் செய்கிறான். இல்லறத்தார்களின் இந்த கடமைகள் கர்மயோக கோட்பாட்டின் ஒரு பகுதியாகும். அந்த நூலின் பிற்பகுதியில் சொந்த நாட்டிற்காகவோ மதத்திற்காகவோ போரிட்டு மரணம் அடைபவன் தியானத்தின் மூலம் ஒரு யோகி செல்கின்ற அதே இடத்திற்கு செல்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவனுக்கு கடமையாக அமைவது மற்றொருவனுக்கும் அவ்வாறே அமைய வேண்டும் என்பதில்லை என்பது இதன் மூலம் காட்டப்படுகிறது. அதே வேளையில் ஒரு கடமை மனிதனை தாழச் செய்கிறது என்றோ மற்றொன்று உயர்வை தருமென்றோ அந்த நூல் கூறவில்லை. ஒவ்வொரு கடமைக்கும் தனக்கென்று ஓர் இடம் உள்ளது. எந்த சூழ்நிலையில் நாம் வைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அமைந்துள்ள கடமைகளை நாம் செய்ய வேண்டும். இவற்றிலிருந்து ஒரு கருத்து தெளிவாகிறது. அது எல்லா பலவீனங்களையும் ஒதுக்கி தள்ள வேண்டும் என்பதாகும். எங்களுடைய தத்துவம், மதம், செயல் என்று எல்லாவற்றின் உபதேசங்களிலும் நான் விரும்புகின்ற ஒரு சிறந்த கருத்து இது. நீங்கள் வேதங்களை படித்திருப்பீர்களானால் பயமில்லை என்று ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப கூறப்படுவதை காணலாம். எதற்கும் பயப்படாதீர்கள். பயம் பலவீனத்தின் அடையாளம். உலகத்தின் கேலியோ அவமதிப்போ பொருட்படுத்தாமல் ஒருவன் தன் கடமையை செய்து கொண்டே போக வேண்டும். இறைவனை வழிபடுவதற்காக உலகத்தை துறந்து செல்கின்ற ஒருவன் உலகத்தில் வாழ்ந்து உலகின் நன்மைக்காக செயல்புரிந்து கொண்டிருப்போரெல்லாம் இறைவனை வழிபடாதவர்கள் என்று நினைக்கக்கூடாது. அதுபோலவே குடும்பத்தில் மனைவி மக்களோடு வாழும் இல்லறத்தான் உலகை துறந்து வாழும் துறவியரை பயனற்ற நாடோடிகள் என்று கருதக்கூடாது. அவரவரிடத்தில் ஒவ்வொருவருமே பெரியவரே. இந்த கருத்தை ஒரு கதை மூலம் விளக்குகிறேன். ஓர் அரசன் தன் நாட்டிற்கு வரும் துறவிகளையெல்லாம் உயர்ந்தவன் யார்? உலகை துறந்து துறவி ஆனவனா?
உலகில் வாழ்ந்து தன் கடமைகளை செய்து வாழும் இல்லறத்தானா என்று கேட்பது வழக்கம். அறிவாளிகள் பலர் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முன்வந்தார்கள். சிலர் துறவிகளே சிறந்தவர்கள் என்றனர். அரசன் அவர்களின் கூற்றை நிரூபிக்கச் சொன்னான். அவர்களால் முடியாமல் போகவே அவர்களை திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தில் ஈடுபடுமாறு கட்டளையிட்டான். வேறு சிலர் வந்து தன் கடமைகளை செய்து வாழும் இல்லறத்தானே சிறந்தவன் என்று கூறினர். அதையும் அரசன் நிரூபிக்கச் சொன்னான். அவர்கள் நிரூபிக்காத போது அவர்களையும் இல்லறத்தார்களாக வாழும்படி கட்டளையிட்டான். கடைசியாக ஒரு நாள் இளம் துறவி ஒருவன் அரசனிடம் வந்தார். அவரிடமும் அரசன் தன் கேள்வியை கேட்டான். அதற்கு அந்த துறவி, மன்னா, அவரவர் நிலையில் இருக்கும்போது இரு சாராரும் சம அளவில் உயர்ந்தவர்களே என்றார். அரசன் அதை நிரூபியுங்கள் என்றான். அதற்கு அந்த இளம் துறவி, நான் அதை நிரூபிக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னுடன் வந்து நான் வாழ்வது போல் சில நாட்கள் வாழ வேண்டும். அப்போது நான் கூறியதை நிரூபிக்க வசதியாக இருக்கும் என்றார். அரசன் அதை ஏற்றுக்கொண்டு துறவியுடன் புறப்பட்டான். இருவரும் அந்த நாட்டை கடந்து மேலும் பல நாடுகளை கடந்து ஒரு பெரிய நாட்டை அடைந்தார்கள். அப்போது அந்த நாட்டின் தலைநகரில் ஒரு பெரிய விழா நடந்து கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் வாத்திய இசையும் பாட்டும் ஆரவாரமும் ஒலித்து கொண்டிருந்தது. தண்டோரா போடுபவனின் குரலும் இடையில் கேட்டது. மக்கள் கண்ணை பறிக்கும் ஆடைகளோடு கூடியிருந்தனர். அவர்கள் முன்னால் அவன் உரத்த குரலில் அறிவித்து கொண்டிருந்தான். அது என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக மன்னனும் துறவியும் அங்கே சென்றனர். அந்த நாட்டு மன்னனின் மகளுடைய சுயவரம் நடைபெறப் போகிறது என்பதையே அவன் அங்கே அறிவித்து கொண்டிருந்தான். சுயவரத்தில் அரச குமாரிகள் தங்கள் கணவனை தேர்ந்தெடுப்பது இந்தியாவில் பண்டைய வழக்கமாக இருந்தது. தனக்கு கணவனாக வரப்போகிறவன் இப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு அரசகுமாரியும் சில எண்ணங்களை கொண்டிருந்தாள். சிலருக்கு ஈடற்ற அழகன் வேண்டும், சிலருக்கு அறிவில் சிறந்தவன் வேண்டும், சிலருக்கு பெரிய செல்வந்தன் வேண்டும். அண்டை அயல் நாடுகளின் ராஜகுமாரர்கள் எல்லாம் நன்றாக அலங்கரித்து கொண்டு சுயவரத்திற்கு வருவார்கள். சில வேளைகளில் அவர்கள் தங்களுடன் ஓர் அறிவிப்பாளனையும் அழைத்து வருவார்கள். அவன் அந்த ராஜகுமாரனின் பெருமைகளை எல்லாம் எடுத்து கூறி அந்த இளவரசி அவனை மணந்து கொண்டால் என்னென்ன நன்மை உண்டாகும் என்பதை அறிவிப்பான். ராஜகுமாரி அலங்கரிக்கப்பட்ட ஒரு பல்லக்கில் அமர்ந்தபடி ஒவ்வொரு ராஜகுமாரனிடமும் வந்து அவனை பற்றிய விவரங்களை எல்லாம் கேட்பாள். திருப்தி அடையாவிட்டால் முன்னே செல்லுங்கள் என்று பல்லக்கு சுமப்பவனிடம் கூறுவாள். நிராகரிக்கப்பட்ட ராஜகுமாரர்களை பின்னர் பார்ப்பதே இல்லை. தனக்கு பிடித்தவனை கண்டுகொண்டால் உடனே அவன் கழுத்தில் ஓர் மலர் மாலையை அணிவிப்பாள். அவன் அவளை மணப்பான். நமது துறவியும் மன்னரும் சென்ற அந்த நாட்டின் இளவரசிக்கும் இந்த சுயவர விழாதான் நடந்து கொண்டிருந்தது. அவள் உலகிலேயே பேரழகு வாய்ந்தவளாக இருந்தாள். அவளை மணந்து கொள்பவன் அவளுடைய தந்தைக்கு பிறகு அந்த நாட்டின் அரசனாவான்.
அவள் பேரழகன் ஒருவனை மணக்க விரும்பினாள். இதற்கு முன்பும் எத்தனையோ சுயவரங்கள் நடந்தன. அவளுக்கு யாரையும் பிடிக்கவில்லை. அவளால் யாரையும் தேர்ந்தெடுக்க முடியவில்லை. இந்த சுயவரம் முன்பு நடந்த எல்லாவற்றையும் விட மிக சிறந்ததாக இருந்தது. முன்பை விட அதிகமானோர் கலந்து கொண்டிருந்தனர். ராஜகுமாரி பல்லக்கில் அமர்ந்து ஒவ்வொருவராக பார்த்தாள். ஆனால் எல்லோரையும் ஒதுக்கிவிட்டாள். இம்முறையும் சுயவரம் தோல்விதானே என்று எல்லோரும் கவலைப்பட்டனர். அப்போது அந்த மண்டபத்துக்குள் இளம் துறவி ஒருவர் நுழைந்தார். கம்பீரமும் அழகும் வாய்ந்த அவர் அங்கே வந்தது சூரியனே வானத்தை விட்டு பூமியில் வந்தது போல் இருந்தது. அந்த மண்டபத்தின் ஒரு மூலையில் நின்று கொண்டு அங்கே என்ன நடக்கிறது என்று அவர் கவனித்து கொண்டிருந்தார். அங்கே வந்த இளவரசி அவரது அழகில் தன்னை பறிகொடுத்து கையிலிருந்த மாலையை அவர் கழுத்தில் சூட்டினாள். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அந்த துறவி அதிர்ச்சியுற்றவராக, என்ன முட்டாள்தனம் இது, நான் ஒரு துறவி, எனக்கென்ன திருமணம் என்று கூறி மாலையை கழற்றி கீழே எறிந்தார். இதை கண்ட அந்த நாட்டு அரசன் இந்த துறவி ஏழையாக இருப்பதால் இளவரசியை மணந்து கொள்ள பயப்படுகிறான் என்று நினைத்து, என் மகளை மணந்து கொண்டதும் இந்த நாட்டில் பாதி உனக்கு சொந்தமாகும், நான் இறந்த பிறகு முழு நாடுமே உனக்கே என்று கூறி அந்த மாலையை எடுத்து மறுபடியும் அந்த துறவியின் கழுத்தில் போட்டான். துறவியோ மீண்டும் மாலையை கழற்றி கீழே வீசி எறிந்து, மடத்தனம், திருமணம் செய்து கொள்ள நான் விரும்பவில்லை என்று கூறிவிட்டு சட்டென்று அந்த மண்டபத்திலிருந்து வெளியேறினார். இதற்குள் இளவரசி அந்த துறவியிடம் அளவற்ற காதல் கொண்டு விட்டாள். ஒன்று நான் அவரை மணந்து கொள்ள வேண்டும் அல்லது உயிரை விட வேண்டும் என்று கூறியபடியே அவரை திரும்ப அழைத்து வருவதற்காக அவர் பின்னாலேயே சென்றாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நம் துறவி தான் அழைத்து வந்த அரசனை பார்த்து, மன்னா, நாம் அந்த இருவரையும் தொடர்ந்து செல்வோம் என்று கூறினார். பின்னர் இருவரும் இளவரசி தங்களை பார்த்து விடாதபடி அவர்களை தொடர்ந்து சென்றனர். இளவரசியை மணக்க மறுத்த இளம் துறவி நகரத்தை விட்டு பல மைல் தொலைவு நடந்து போய்விட்டார். ஒரு காட்டின் அருகே வந்ததும் அதற்குள் நுழைந்தார். தொடர்ந்து வந்த இளவரசியும் காட்டிற்குள் நுழைந்தாள். நமது துறவியும் அரசரும் பின்தொடர்ந்தனர். அந்த இளம் துறவிக்கு காடும் அதனுடைய குறுக்கு பாதைகளும் அத்துப்படியாக இருந்தது. சட்டென்று அவற்றுள் ஏதோ ஒரு வழியில் நுழைந்து மறைந்து விட்டார். இளவரசியால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. காடு முழுவதும் அலைந்து திரிந்தும் அவரை கண்டுபிடிக்க முடியாமல் வெளியேறவும் வழியறியாமல் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். அப்போது நமது துறவியும் அரசரும் அவளிடம் சென்று, அழாதே, நீ வெளியே செல்ல நாங்கள் வழிகாட்டுகிறோம். இப்போது மிகவும் இருட்டு விட்டதால் வழி காண்பது சிரமம். இதோ பெரிய மரம் ஒன்று உள்ளது. இதன் அடியில் இன்றிரவு தங்கலாம். காலையில் உனக்கு வழிகாட்டுகிறோம் என்றனர். அந்த மரத்தில் ஒரு குருவியும் அதன் மனைவியும் மூன்று குஞ்சுகளும் ஒரு கூட்டில் வாழ்ந்து வந்தன. அந்த சின்னஞ்சிறு குருவி மரத்தின் கீழே வந்து தங்கியுள்ள மூவரையும் பார்த்து தன் மனைவியிடம், என் அன்பே, இப்போது என்ன செய்வது? நம் வீட்டில் சில விருந்தினர்கள் வந்துள்ளனர். இது குளிர்காலம் வேறு, நெருப்பு கூட இல்லையே என்று கவலையுடன் கூறியது. பின்னர் எங்கோ பறந்து சென்று எரிந்து கொண்டிருக்கும் ஒரு சுள்ளியை கொண்டு வந்தது. அந்த மூன்று பேருக்கு முன்னால் போட்டது. அவர்கள் மேலும் சில சுள்ளிகளை சேர்த்து தீயை வளர்த்து குளிர் காய்ந்தார்கள்.
அப்போது குருவிக்கு மன நிறைவு ஏற்படவில்லை. மீண்டும் அது தன் மனைவியை பார்த்து, அன்பே, இப்போது என்ன செய்வது? அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மால் எதுவும் கொடுக்க முடியவில்லையே. நாமோ இல்லறத்தினர். வீடு தேடி வருபவர்களின் பசியை தீர்ப்பது நமது கடமை. அதற்காக என்னால் முடிந்ததை நான் செய்தாக வேண்டும். என் உடம்பை அவர்களுக்கு உணவாக தருகிறேன் என்று கூறியபடியே அவர்கள் வளர்த்திருந்த நெருப்பில் பாய்ந்து மாண்டது. மரத்தடியில் மூவரும் அந்த குருவி நெருப்பில் வீழ்வதை பார்த்தார்கள். தடுக்கவும் முயன்றார்கள். ஆனால் குருவி மிக வேகமாக நெருப்பில் வீழ்ந்துவிட்டது. அந்த குருவியின் மனைவி தன் கணவனின் செயலை பார்த்தது. பின்னர் இங்கோ மூன்று பேர் இருக்கிறார்கள். ஒரு சிறிய பறவையின் உடல் எப்படி அவர்களது பசியை தீர்க்கும்? அது போதாது. என் கணவனின் முயற்சி வீணாகாமல் காப்பது மனைவியான என் கடமை. அவர்களுக்கு என் உடலும் கிடைக்கட்டும் என்று கூறி தானும் தீயில் வீழ்ந்தது. நடந்தவை அனைத்தையும் மூன்று குஞ்சுகளும் கண்டன. தங்கள் விருந்தினர்களுக்கு போதுமான உணவு இல்லாததை கண்ட அவை, நம் பெற்றோர் தங்களால் முடிந்ததை செய்தார்கள். அப்படியும் உணவு போதவில்லை. பெற்றோரின் பணியை தொடர்வது நமது கடமை. நமது உடலும் போகட்டும் என்று பேசியபடியே மூன்றும் அந்த நெருப்பிற்குள் வேகமாக வீழ்ந்து இறந்தன. நடந்ததை கண்டு திகைத்த அந்த மூவருக்கும் அந்த குருவிகளின் உடலை தீண்டவும் மனம் வரவில்லை. உணவு எதுவும் இன்றியே அவர்கள் இரவை கழித்தனர். பொழுது விடிந்ததும் துறவியும் அரசனும் இளவரசி வெளியேற வழிகாட்டினர். அவள் தன் தந்தையிடம் திரும்பினாள். பின்னர் நமது துறவி அரசனிடம், மன்னா, தான் இருக்கும் இடத்தில் ஒவ்வொருவரும் உயர்ந்தவர்கள் என்பதை கண்டு கொண்டாய் அல்லவா? நீ இல்லறத்தானாக வாழ விரும்பினால் இந்த பறவையைப் போல் எந்த வினாடியும் பிறருக்காக உன்னை தியாகம் செய்வதற்கு தயாராக வாழ வேண்டும். உலகை துறந்து வாழ விரும்பினால் மிக அழகான பெண்ணையும் பேராசையையும் துரும்பென உதறி சென்ற அந்த இளம் துறவி போல் இரு. இல்லறத்தானாக விரும்பினால் உன் வாழ்வை மற்றவர்களின் நன்மைக்காக ஒரு பலியாக அர்ப்பணித்துவிடு. துறவு வாழ்வு தேர்ந்தெடுத்தால் அழகையோ பணத்தையோ பதவியோ ஏறெடுத்தும் பார்க்காதே. அவரவர் நிலையில் அவரவர் பெரியவரே. ஆனால் ஒருவரின் கடமை மற்றவரின் கடமை ஆகாது என்றார். இத்துடன் அவரவர் நிலையில் அவரவர் பெரியவரே என்ற தலைப்பிலான பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் செயல்புரிவதின் ரகசியம் என்ற தலைப்பில் சுவாமி விவேகானந்தரின் கருத்துக்களை கேட்கலாம்.